ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் Universe நம்ம கலெக்டிவ்ஸ்க்கு கொடுக்குற love message என்னன்னு பார்க்கலாம். Okay, first card secret admirer அப்படின்னு வந்திருக்கு. Someone has deeper feelings for you than they are letting on. Okay, யாரோ ஒருத்தர் உங்களை வந்து ரொம்ப சீக்ரெட்டாக அட்மையர் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மேலே ரொம்ப டீப்பர் ஃபீலிங்ஸ், ஆழமான உணர்ச்சிகளும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க Universe. ஸோ அந்த பர்சன் யார் அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பர்சன் தெரியல அப்படின்னா யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் Universe நமக்கு கொடுத்துருக்கிற love message வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்ற மெசேஜ் தான் கொடுத்துருக்காங்க. Your relationship with one another is about to deepen. Love conquers and transform all things அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப் ஒருத்தர் கூட இருக்கிறது வந்துட்டு இன்னும் ஆழமானதாக மாறப்போகுது. உங்கள் காதல் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் அடுத்தடுத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, it is important right now to take a step back and spend some time alone instead of placing your focus on another. Now is the time to give yourself அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது நீங்கள் ஏதாவது பிரச்சனைகளில் இருக்கீங்க, அப்செட்டாக இருக்கீங்க, ஏதோ மன உளைச்சலில் இருக்கீங்க, இல்லை ஃபேமிலி சுச்சுவேஷன் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ப்ராப்ளமில் இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் தூக்கி தூரமாக வச்சுட்டு கொஞ்சம் அலோனாக தனிமையில் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான டைமை இப்போது நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மற்ற விஷயங்கள் மேலெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறதை விட்டுட்டு உங்கள் மேலே நீங்கள் இப்போது ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Self focus important, self love important அப்படிங்கிறது தான் இன்னும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா trust. Transformation occurs through acceptance. Once you accept the current situation, it will automatically transform அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பிக்கை. நீங்கள் எப்போ வந்து ஒரு நடக்கிற விஷயங்களெல்லாம் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறவங்களோ அதுவே மாற்றம் தான். ஓகேங்களா? Once you accept the current situation, உங்களுடைய சூழ்நிலை வந்து வர சூழ்நிலைகளை அப்படியே நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கும் போது மாற்றங்கள் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா forgiveness. Stop focusing your energy on past events, for life is too precious to waste. You create your reality by what you think, dream and imagine. Okay, என்னென்னா பழைய விஷயங்கள், நடந்து போன கடந்த கால சம்பவங்களெல்லாம் நினச்சி நினச்சி உங்கள் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. அதை முதல்ல நிறுத்துங்க. வாழ்க்கை வந்து ரொம்ப விலை மதிப்பற்றது, அதை வந்து சும்மா வேஸ்ட் பண்ணிகிட்ருக்க வேண்டாம். உங்களோட ரியாலிட்டியை க்ரியேட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. உங்களோட கனவுகள், உங்களோட கற்பனை அதெல்லாம் வச்சு நீங்கள் வந்துட்டு உங்களோட ரியாலிட்டியை க்ரியேட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். அடுத்து வந்துட்டு look inside yourself, examine what is causing you to feel this way.
நீங்கள் வந்துட்டு ரொம்ப அப்செட்டாக இருக்கீங்க அப்படின்னா இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து வெளியே வர சொல்லியிருக்காங்க. அடுத்து imagine all unwanted thoughts dissolving into light, creating room for new opportunities and possibilities for your life. எல்லாத்தையும் விட்டுட்டு உங்கள் வாழ்க்கைக்கானதை தேடுங்க, உங்களோட வாழ்க்கையில் முன்னேறத்துக்கான வாய்ப்புகளை தேடுங்க, அதுக்கான வழியை பாருங்க அப்படின்றது அந்த மெசேஜோட விஷயம் சாராம்சம். ஓகேங்களா? Thank you. So தேவையில்லாத விஷயங்களுக்காக நீங்கள் உங்கள் லைஃப்பை வேஸ்ட் பண்ணிக்க வேண்டாம். உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை பாருங்கள், உங்களுக்கான வாய்ப்புகளை பாருங்கள், உங்கள் லைஃப்பை பாருங்கள் அப்படிங்கிறது தான் இந்த யூனிவர்ஸ் சொல்லியிருக்கிற லவ் மெசேஜஸாக இருக்குது. உங்களுக்கு எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ எல்லா மெசேஜுமே அப்படி தான் இருக்குது. நீங்கள் யாருக்காகவும் அப்செட் ஆகக்கூடாது, உங்கள் லைஃப்பை நீங்கள் தான் பார்க்கணும், எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த மெசேஜஸ், இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் சேனலை Subscribe பண்ணுங்கள். Okay, thank you.